நீ அங்கு தனிமை, நான் இங்கு தனிமை. நீ அங்கு தனிமை, நான் இங்கு தனிமை. காணும் இடமெல்லாம் உன் முகம் தெரிகிறதே. உன் பேச்சு குரலோ மலை எங்கும் ஒலிக்கிறதே. ஒளியெனும் மனைவி இல்லாத வீடது எல்லாம் இருந்தும் என்ன பயனே, அது இருளில் மூழ்கிய வீடாகுமே. பசியை மறந்தேனே தூக்கம் தொலைத்தேனே, பசியை மறந்தேனே தூக்கம் தொலைத்தேனே. மானே மானே கஸ்தூரி மானே, நீ அருகில் இல்லாத போது நானே. ஒவ்வொரு நொடியும் யுகமாய் போகிறதே, நீ அருகில் இருந்த போதோ ஒவ்வொரு நாளும் நொடியாய் போனதே. ஆடு மாடு ஆயிரம் கொடுத்தாலும் ஆசை வார்த்தை ஆயிரம் சொன்னாலும் மனைவி போன்றதொரு சொத்து வருமோ? இன்னொரு மனைவியை என் மனம் விரும்புமோ? இன்னொரு மனைவியை என் மனம் விரும்புமோ? ஒன்றே இறைவன் ஒன்றே மனைவி என்ற கொள்கையில் நான் என்றும் உறுதி.